ஒரு நீங்கள் பதினாறு உங்கள் ஒரு கன்னி வந்து உங்கள் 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 ஜாதகத்துக்கு பொருந்துகிற மாதிரி என்ன ஒரு பொண்ணை பாருங்கள், இந்த ஜா ஜாதகத்தில் இந்த லக்கணத்தில் பிறந்த அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெண்களை இது பண்ணுறதும் உண்டு, பலி கொடுக்குறதோ அல்லது அவங்கள வந்து முதல் முதல்ல கல்யாணம் பண்ணி அவங்களோடு புணர்ந்தால் அவங்களுக்கு வந்து அந்த கிரீடம் தொங்கும் தங்கும் தொங்காமல் தொங்கும் த தலையில் தங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியல்வாதிக்கு வந்து நீங்கள் வந்து பதினாறு வயது உள்ள ஒரு பொண்ணை, பதினாறு வயசு ப்ளஸ் உள்ள ஒரு பொண்ணை இத் இந்த தேதியில் இந்த லக்கணத்தில் பிறந்த இந்த ஒரு ஜா ஜாதகத்தில் பிறந்த அந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் செய்து கொண்டால் உங்களுக்கு அடுத்த அடுத்த வாட்டி நீங்கள் தான் சிஎம் ஆகுவீங்க. ஜாதகம் உங்களுக்கு சூப்பரான ஜாதகம், உங்களுக்கும் பொருந்தது, உங்களுடைய வருங்காலத்துக்கும் பொருந்தக்கூடியது அப்படின்னு அவர் ஜோசியர் சொன்ன பிறகு சரி ஓகே அப்படின்னு அந்த சம்மந்தப்பட்ட நடிகைக்கே கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய தொகை கொடுத்து இந்த மாதிரி வந்து கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லி ஓகே நான் அவங்களுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. நான் வேறு ஒன்றும் பண்ணல, ஓகே அப்படின்ட்டாங்க அவங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல.
அந்த நடிகை தமிழ் நடிகையா?
தமிழ் நடிகை, தமிழ்நாட்டு நடிகை தான்.
தமிழ்லாம் நடிச்சிருக்காங்க.
அது மகள் மாதிரி ஒரு இல்லை, அதனால் தாலி மட்டும் கட்டிட்டார், வேறு எதுவுமே அவர் டச் பண்ணல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் சிஎம் ஆகிட்டார். சிஎம் ஆகிட்டு ரொம்ப காலம் வந்து அவர் சாவர வரைக்கும் சிஎம்மாகவே இருந்தார். அதனுடைய ஜாதக பலனோ அல்லது அந்த சாதகமாக எப்படி அமைஞ்சது என்னன்னு தெரில அந்த நடிகையுடைய. அதுக்கு பிறகு அந்த பொண்ணும் வந்து ஒரு பெரிய நடிகை ஆனாங்க. அதுக்கு பிறகு இவங்களும் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் நடித்தாங்க, கமல் ரஜினியோடலாம் நடித்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களும் மனநிலை சரியில்லாமல் ஒதுங்கிட்டாங்க அந்த நடிகை. அது இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நினை, அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சது இப்படி கல்யாணம் பண்ணப்பட்டது அந்த நடிகைக்கு, அந்த மகளுக்கு தெரிஞ்சது. ஆனாலும் கூட வந்து அம்மா சொன்னதுனால அவங்க வந்து ஒன்றும் இல்லை, டச் பண்ணல, ஒன்று ஒன்லி அவர் தாலி மட்டும் கட்டினார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். அழுத்தம் திருத்தமாக மூத்த பத்திரிகை. ஆ சொல்லுங்கள் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே. இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அரசியல்ல ஜெயிக்கிறதுக்காக பல வேலைகள் வந்து பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தொடர்ச்சியா ஆட்சி அதிகாரம் கையில வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே பண்ணுவாங்க.
கொலை கொள்ளை உட்பட எல்லாமே பண்ணுவாங்க. ஆமாம், கள்ள ஓட்டும் பண்ணுவாங்க, திருட்டு ஓட்டும் போடுவாங்க.
இதுல கேவியான் அது எலெக்ஷன் அன்னைக்கு பண்றது, நம்ம வந்து எலெக்ஷன் முன்னாடி பண்ற விஷயங்களை பேசுவோம்.
ஆமாம், அதான் எல்லாமே. இல்லை சொல்கிறது சொல்ல எல்லாமே அது கலந்தது தானே.
ஓகே,
அப்போ வடிவேலு ஒரு படத்தில் கேட்பான்ல, யாருக்கு போட்ட நீ? உன்கிட்ட வாங்கினதுக்கு ஒன்று ஓட்டு போ அவருக்கு போட்டேன், உனக்கு வாங்கினது அவருக்குள்ள ஒன்று ஓட்டு போட்டேன் அப்படிம்பால, அந்த மாதிரி தான். ஆ சரி.
இப்போ இதுல என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, அரசியல்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஆன்மீகத்துல சொல்லப்படக்கூடிய சில விஷயங்களை நம்பி பண்றது.
ஆமாம், ஜோசியர்கள் சொல்லக்கூடிய. ஆமாம்,
இப்போ வந்து கோ படத்துல ஒரு சீன் வரும். கோட்டா சீனிவாசராவ் வந்து ஒரு ஒரு சிக்ஸ்டி பிளஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியா இருப்பாரு. ஒரு பதினாறு வயசு பொண்ணை வந்து அரசியல்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிப்பார். இந்த மாதிரியான விஷயங்களும் அரசியல்ல நடக்குமா?
அமைதிப்படையில் வரணும் இல்லையா?
ஆமா, அமைதிப்படை கிளைமேக்ஸ்ல கூட அந்த மாதிரி வரும்.
அமை அதிப்படையில் வந்து அவர் வந்து ஒரு நீங்கள் பதினாறு உங்கள் ஒரு கன்னி வந்து உங்கள் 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 ஜாதகத்துக்கு பொருந்துகிற மாதிரி என்ன ஒரு பொண்ணை பாருங்கள், இந்த ஜா ஜாதகத்தில் இந்த லக்கணத்தில் பிறந்த அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆ சொல்லுங்கள்.
அந்த மாதிரியான விஷயங்கள் அது நிஜ அரசியல்வாதிகளும் பண்ணியிருக்காங்களா எப்படி சார்?
ஆமாம்,
அது
இருக்குது, பண்ணியிருக்காங்க பல பேர். ராஜாக்கள் காலத்திலே தான் இருக்குது. ராஜாக்கள் வந்து தன்னுடைய முடி சூடுறதுக்காக இந்த மாதிரி பெண்களை இது பண்ணுறதும் உண்டு, பலி கொடுக்குறதோ அல்லது அவங்கள வந்து முதல் முதல்ல கல்யாணம் பண்ணி அவங்களோடு புணர்ந்தால் அவங்களுக்கு வந்து அந்த கிரீடம் தொங்கும், தங்கும், தொங்காமல் தொங்கும், த தலையில் தங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு இது இருக்கும் அப்படின்னு. அதாவது அந்த அந்த ஜோசியர்கள் கணிச்சு சொல்கிறது தான். அந்த ஜோசியர்கள் கணிச்சு. அதே மாதிரி நீங்கள் அமைதி படத்தில் சொல்லி சொன்னீங்க இல்லையா, அமைதி படத்தில் வந்து அமைதி படை, அதில் அந்த சீன் வந்து ஏறக்குறைய உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு தான் மணிவண்ணன் பண்ணது. அது என்னென்னா, அந்த அரசியல்வாதிக்கு வந்து நீங்கள் வந்து பதினாறு வயது உள்ள ஒரு பொண்ணை, பதினாறு வயசு ப்ளஸ் உள்ள ஒரு பொண்ணை இத் இந்த தேதியில் இந்த லக்கணத்தில் பிறந்த இந்த ஒரு ஜா ஜாதகத்தில் பிறந்த அந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் செய்து கொண்டால் உங்களுக்கு அடுத்த அடுத்த வாட்டி நீங்கள் தான் சிஎம் ஆவீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்காக தான் வந்து அவர் வந்து இது பண்ணியிருப்பார் அந்த ஜாதகத்தை படத்தில் பார்த்தது.
இது நம்ம படத்துல பார்த்துருக்கோம். நிஜ வாழ்க்கையில
நிஜ வாழ்க்கையில் அப்படி தான் நடந்தது. இப்போ ப பக்கத்து மாநிலம்னு வச்சுக்கோ, பக்கத்து மாநிலத்தில் ஒரு பெரிய நடிகர் இருந்தார் ஒருத்தர், பெரிய நடிகர், நம்பர் ஒன் நடிகர். அவர் வந்து அரசியலுக்கு வரும்போது அவர்கிட்ட சொல்லப்பட்டது, உங்கள் ஜாதகத்தில் ம மிகப்பெரிய நீங்கள் இது இதான் முதலமைச்சர் ஆவீருங்க, ஒரு சின்ன இந்த ஒரு க கிரகத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த கிரக சில பேர் இந்த அதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்பாங்க. அந்த பரிகாரம் என்ன, ஒரு பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் சிஎம், உங்களை யாரும் அசைக்க முடியாது, அதுக்கு பிறகு நீங்கள் தான் நிரந்தரமாக சிஎம் இருக்கும். அதே மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாவர வரைக்கும் அவர் தான் சிஎம்மாக இருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி.
அவர் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா?
ஆமாம், அவர் வந்து ஒரு சொன்னப்போ வந்து அவர் நடிகராக இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு ஒரு சூப்பராக இருந்த ஒரு நடிகை கூட கூட ஒரு பழக்கம் இருந்தது. அவர் வந்து அந்த நேரத்தில் வந்து இப்போ இந்த ஜாதகம் கணிச்சு சொன்ன பிறகு பல பேருக்கு கிட்ட பல ஜோசியர்கள் கேட்பாங்களே, ஜோசியர்கிட்ட கேட்டோம்னா தெரிஞ்சிடும், இன்னார் இன்னாருடைய ஜாதகம் என்கிட்ட இருக்குது, இன்னாருடைய அப்படி சொல்லுவாங்களே. அந்த மாதிரி சொல்லும்போது ஒரு ஜாதகம் சொல்லப்பட்டது. இந்த ஜாதகம் இந்த வந்து பொண்ணு பதினாறு வயசு, இதை நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தான் முதல்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, யார் அந்த ஜாதகம் அப்படின்னு கேட்குறாரு. பார்த்தா அவருக்கு தெரிஞ்ச அந்த நடிகை தான். ஏற்கனவே அந்த நடிகைக்கும் இவருக்கும் கொஞ்சம் அந்த வரவு செலவெல்லாம் இருக்குது, வர்றது போகிறதெல்லாம் இருக்குது. ஆனாலும் கூட அவர் யோசிக்கிறார், அது ஒரு நடிகையுடைய மகன் சொல்லும்போது நமக்கு வேண்டிய பொண்ணு, நாம் ஏற்கனவே இருக்கோம், நம்மகிட்ட இருக்குது, அப்போது வந்து நம்ம வந்து மக மாதிரி தானே கணக்கு, அப்படி ஆயிடுமே, என்ன பண்ணுறதுன்னு யோசி யோசிக்கிறாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் இந்த ஜாதகம் தான், வேறு ஜாதகம் விட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது இப்போதைக்கு, இந்த பொண்ணு தான் நீங்கள் இது பண்ணி ஆகணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய நீங்கள் ஒரு முதல்வராக முடியும், நிரந்தரமாக நீங்கள் இருக்க முடியும், அதுக்கான ஒரு மிகப்பெரிய இது கிடைக்கும், பலம் க பலம் கிடைக்கும். இந்த ஜாதகம் உங்களுக்கு சூப்பரான ஜாதகம், உங்களுக்கும் பொருந்தது, உங்களுடைய வருங்காலத்துக்கும் பொருந்தக்கூடியது அப்படின்னு அவர் ஜோசியர் சொன்ன பிறகு சரி ஓகே அப்படின்னு அந்த சம்மந்தப்பட்ட நடிகைக்கே கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய தொகை கொடுத்து இந்த மாதிரி வந்து கல்யாணம் தான் பண்ண போகிறேன்னு சொல்லி ஓகே நான் அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. நான் வேறு ஒன்றும் பண்ணல, ஓகே அப்படின்ட்டாங்க அவங்களும். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல.
அந்த நடிகை தமிழ் நடிகையா?
தமிழ் நடிகை, தமிழ்நாட்டு நடிகை தான், இப்போ பிரபலமான நடிகை தமிழ்நாட்டில் அவங்க.
தமிழ்லாம் நடிச்சிருக்காங்க. Okay sir.
ஆமாம், அவங்கள பார்த்து இது நடையா நடையான்லாம் நீங்கள் சொல்லலாம். சில நடிகைகளுடைய நடையை பார்த்து சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சொல்லலாம், பாடலாம், சொல்லலாம்.
நடை மட்டும் இல்லை, நடனமும் கூட நல்லா, நடனத்தை வச்சு ஒரு படம்லாம் கூட நடிச்சாங்க போல.
ஆமாம், அந்த அளவுக்கு. ஆமாம், அந்த அந்த நடிகையை விட அம்மா மகள் அம்மா வந்து ஓகேன்னு சொன்ன பிறகு அம்மா கிட்ட ஒரு பெரிய தொகை கொடுக்கப்பட்டது. மகளுக்கு அதே மாதிரி கொண்டு வந்து கல்யாணம் பண்ணாங்க. அவர் தாலி கட்டினதோடு சரி, வேறு எதுவும் டச் பண்ணல. அது மகள் மாதிரி ஒரு இல்லை, அதனால் தாலி மட்டும் கட்டிட்டார், வேறு எதுவுமே அவர் டச் பண்ணல. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவர் சிஎம் ஆகிட்டார். சிஎம் ஆகிட்டு ரொம்ப காலம் வந்து அவர் சாவர வரைக்கும் சிஎம்மாகவே இருந்தார். அதனுடைய ஜாதக பலனோ அல்லது அந்த சாதகமாக எப்படி அமைஞ்சது என்னன்னு தெரில. அந்த நடிகையுடைய அதுக்கு பிறகு அந்த பொண்ணும் வந்து ஒரு பெரிய நடிகை ஆனாங்க. அவங்கள வந்து ஆடாத ஆட்டம்ல கரகாட்டம், குயிலாட்டம், ஒயிலாட்டம்லாம் ஆடினாங்க. அவங்களும் ஒரு பெரிய நடிகை ஆனாங்க. இப்போ அதுக்கு பிறகு க ஒரு கட்டத்தில் அவங்களும் ஏதோ ஒரு இதாகிட்டு ஃபீல்டை விட்டு ஒதுங்கிட்டாங்க.
நடிகையோட பேரை சொல்லாங்களா?
அப்படி நான் கேள்விப்பட்ட ஒரு பேர் வந்து அது சொல்ல வேண்டாம்.
ஓகே
மிகப்பெரிய நடிகை, ஒரு மூணு எழுத்தில் வர்ற பேர் கொண்ட நடிகை, மூணு எழுத்து பேர் கொண்டவர்.
ஓகே.
அந்த அவரும் வந்து ஒரு நாலு எழுத்து பேர் கொண்ட ஒரு, அவருக்கும் ஒரு மூணு எழுத்து தான் இனிஷியலில் வரும். அவருக்கும் ஒரு பெரிய மேட்ச் ஆகுது.
ஓ, இதுலயே மேட்ச் ஆகுது.
அம்மா அவருக்கும் மூணு எழுத்தில், அவருக்கும் இங்கே மூணு எழுத்துல அந்த நடிகை தான். இந்த நடிகை வந்து ஒரு அம்மாவும் இப்போ ஒரு ஃபேமஸாக இருந்து பெரிய சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஒரு பெரிய பெரிய நடிகர்களுடன் நடித்தாங்க அந்த அவங்க அம்மா. அதுக்கு பிறகு இவங்களும் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் நடித்தாங்க. கமல், ரஜினியோடலாம் நடித்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களும் மனநிலை சரியில்லாமல் ஒதுங்கிட்டாங்க அந்த நடிகை. அது இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நினை, அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சது. இப்படி கல்யாணம் பண்ணப்பட்டது அந்த நடிகைக்கு, அந்த மகளுக்கு தெரிஞ்சது. ஆனாலும் கூட வந்து அம்மா சொன்னதுனால அவங்க வந்து ஒன்றும் இல்லை, டச் பண்ணல ஒன்று, ஒன்லி அவர் தாலி மட்டும் கட்டினார். ஒரு ஜோசியத்துக்காக ஜா ஜாத ஜாஜ அந்த ஜாதக பொருத்தத்துக்காக மாங்கல்யம் மட்டும் கட்டினார், அவ்வளோதான். அவருக்கு அது அதுவே பெரிய சாதகமாக போச்சு. ஏன்னா அவர் வந்து சினிமாவில் இருக்கும்போது எந்த நடிகையும் நடித்தாலும் அவர் ஆ அப்படின்னா ஓகே ஓகே ஆகிடும். அது அந்த மாதிரி உள்ள மன்மதன் ராஜா தான் அவர். அதனால் இப் இதை வந்து டச் பண்ணல அவர், மகள் மாதிரி இவராச்சே அப்படிங்கிறனால கல்யாணம் மட்டும் பண்ணிட்டார்.
ஓகே.
அதனால் அதுக்கு பிறகு அவர் நிரந்தரமாக முதல்வராக இருந்தார்.
கடைசி காலத்தில் ஒரு அம்மாவை இது பண்ணாருன்னு வேற ஒரு லைஃப் வாழ்க்கை வரலாறு எழுதுறான்னு வந்து அதையே இது பண்ணி அது பெரிய சர்ச்சையானது வேற கடன். அது தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கிட்டு விடுங்க.
ஓகே.
ம்.
இப்போ இந்த மாதிரியான சம்பவம் நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கா? பக்கத்து மாநிலம்னு சொன்னீங்க, நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரி
தமிழ்நாட்டில் அப்படி நடக்கலை, இன்னொரு பக்கத்தில் மாநிலத்தில் நடந்திருக்கு. அதாவது கர்நாடகாவில் நடந்திருக்கு. ஏன்னா அங்கே வந்து நம்ம இன்னொரு க போ போன வாட்டி ஒரு காடு ஆறு மாதம் ஆடு ஆறு மாதங்கிற மாதிரி இப்போ ரெண்டரை மா ரெண்டரை வருஷம் நான் ரெண்டரை வருஷம் நீ அப்படின்னு ஒருத்தர் முதல்வராக இருந்தார் இல்லையா?
அங்க என்ன குமர
ஆமாம். அவர் வந்து ஒரு நடிகையை வந்து இது பண்ணி அவரும் இவரை வந்து இந்த பொண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டா ஜா உங்கள் ஜாதகப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதல்வர் ஆகலாம் சொன்ன பிறகு அவங்க அப்பா ஆனாரோ என்ன தெரியல, அவங்க அப்பா இதானார்னு நினைக்கிறேன், பிரதமர் ஆனார்னு நினைக்கிறேன். அவர் தூங்கிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும். இப்போ அவர் இவர் வந்து அவருடைய ஜாதகப்படி சொன்ன பிறகு அந்த பொண்ணை அந்த நடிகையை கல்யாணம் பண்ணிட்டார். இயற்கைன்ற படத்தில் இருந்த அந்த பொண்ணு யாருன்னு உங்களுக்கு அவங்க தெரியும்.
குட்டி ராதிகா.
அவங்களை கல்யாணம் பண்ணிட்டார். அதுக்கு பிறகு அதே மாதிரி அவர் சிஎம் ஆனார். கொஞ்ச நாள் ஒரு ஏறக்குறைய மூணு நாலு வருஷம் சிஎம்மாக இருந்து அவர் நல்லா சம்பாதிச்சார். இது இப்போவும் கொஞ்சம் பீக்கில் இருக்கார், இப்போ இருக்கார்.
ஆனா அவருக்கு அந்த நிரந்தரம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடைக்கல, ஆனா இங்க கிடைச்சது.
நிரந்தரம் கிடைக்கல, இவர் கிடைச்சது. ஏன்னா ஏற்கனவே அவர் கல்யாணம் ஆனவர், இவர் அவரும் கல்யாணம் ஆனவர் தான். சில ஜாதகங்களில் சில பேருக்கு அப்படி பொருந்து பொருந்தக்கூடியது. அவர் வந்து கல்யாணம் ஒன்லி மாங்கல்யம் மட்டும்தான் கட்டினார் அவர். அவருக்கு அந்த அப்படியே நிரந்தரமாயிடுச்சு. இவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு மனைவிக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிட்டார். ஆனாலும் கூட அது பெருசாக ஜெயிக்க முடிஞ்சது ஒரு வாட்டி ஒன்ஸ். அடுத்தது வந்து இது ஆகலை, அந்த இதுதான்.
ஓகே. இப்ப தமிழ்நாட்டுல இந்த
ஆனால் அவங்க ப பண்ண அவர் பண்ணது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு இதை, ஃப்ரெஷ்ஷான ஒரு பெண்ணை, கல்யாணமே ஆகாமல் ஒரு பதினாறு வயசு ஒரு பொண்ணை பண்ணார் அது. அதனால் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பொண்ணு, அதுக்கிட்ட ஒரு ஆற்றல் கீற்றல் இருக்கும் இல்லையா? அது இவங்க ஏற்கனவே கல்யாணம் ஏற்கனவே நடிகையாக இருந்தவங்க, அதனால் அவங்க அவரை கல்யாணம் பண்ணிட்டாங்க.
இப்போ தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காம போனது அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுத்தறிவு பாலிடிக்ஸ் ஒரு காரணம் அப்படின்னு வச்சுக்கலாமா?
இருக்கலாம், அதுவும் இருக்கலாம். ஆனால் என்னென்னா உங்களுக்கு அன்றைக்கி இருந்த சூழல் வேறு மாதிரி. ராஜாஜி இருந்தார், காமராஜர் இருந்தார். காமராஜர் கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லுவாங்க, அது வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் க கலைஞர் அண்ணா அண்ணா வந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டார்.
காமராஜர்.
அவர் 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 அந்த அப்போ வந்து அவங்களுடைய போராட்டங்கள் நிறைய இருந்துச்சு. இங்கே வந்து ஒருத்தர் வந்து ராஜாஜியை தள்ளி தள்ளிட்டு காமராஜர் வர்றதுக்கு மிகப்பெரிய போராட்டம் பண்ண வேண்டியிருந்தது. அந்த போராட்டங்கள் இருந்துச்சு இல்லையா? அதனால் இவங்களுக்கு அந்த அந்த அளவுக்கு அங்கே போகல. இங்கே போராடியே போராடி அவங்க தள்ளி விட்டாலும் இங்கே போயிடலாம், நம்ம போய் உட்காந்துடலாங்கிற மாதிரி வெற்றிடம் இருக்கு இல்லையா? அந்த வெற்றிடத்தை எப்படி நிரப்புறதுன்னு வந்துடுச்சு. அதேமாதிரி காமராஜர் இருக்கும், அது பிறகு பக்தவச்சலம் வர்றாரு. பக்தவச்சலம் வந்து அவர் வந்து கொஞ்சம் அந்த அரசி வேலையெல்லாம் அன்றைக்கி எக்கச்சக்கமாக பக்தவச்சலம் ஆட்சியில் க அது எலிக்கறி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தார் அவரே. அரிசி கடைகள் என்ன சொல்ல, எலிக்கறி சாப்பிடுங்க என்னன்னு சொன்னார். அதனால் வந்து அந்த ஆட்சியை தூக்கி வீசப்பட்டது. அதுக்கு பிறகு டிஎம்கே வந்தது. அந்த அவங்க அவங்க வந்து அன்றைக்கி வந்து போராட்டங்கள், இந்த போராங்க மொழி மொழி சார்ந்த போராட்டங்கள், மாணவர்கள் மத்தியில் போராட்டங்கள், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், இந்த போராட்டங்களே அதிகமாக இருந்ததால் இவங்க வந்து அந்த சிந்தனைகள்லாம் இங்கே வரல. அதுவும் இங்கே வந்து அந்த மாதிரி ஜோசியத்துக்கு அதிகமான இது கிடையாது. இது பெரிய விவரங்க வந்து அண்ணா, பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்க எல்லாமே எம்ஜிஆர் உட்பட எல்லாமே இதை சார்ந்து தான் வர்றாங்க. எம்ஜிஆருக்கும் அந்த இது பண்ணதே கிடையாது. உட்பட எல்லோரும், ஜெயலலிதா உட்பட அவங்களுக்கு அந்த அந்த அவசியங்கள் இல்லை. மக்கள் அவங்கள சார்ந்து இருந்தனாங்க. அதெல்லாம் இந்த இங்கே வந்து பகுத்தறிவாளரை சேர்ந்த ஒரு மா நாடாக இருந்ததுனால அது முடியலை. அது முடியலைங்கிற பட்சத்தில் என் ஜாதகத்துக்கு யாரும் முக்கியத்துவம் அதிகமாக தரல. ஆனால் உள்ளுக்குள்ளே வச்சுப்பாங்க. ஜாதகம் கேட்டு இந்த ஜாதகத்தில் நீங்கள் வந்து இதை ஏதாச்சும் பரிகாரம் பண்ணுங்கள், இல்லாட்டி இந்த ஒரு மஞ்சள் துண்டு போடுங்க, அல்லது இது போடுங்க, அந்த மாதிரி ஒரு இத்தனை இந்த தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த தானங்கள் பண்ணி தான் இவங்க ஜெயிக்க வந்தது.
ஓகே. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுல்ல, அதாவது நீங்க பதவியில உட்காரணும், சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன பொண்ணை வந்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்,
அது நடிகைகள் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா, இல்லை நார்மலாகவே இந்த மாதிரியான சின்ன பொண்ணு அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள இதெல்லாம் வருதா?
அவங்க ஜாதகப்படி தான் பார்க்குறாங்க, நடிகைன்னு பார்க்கலாங்க. ஜாதகம், இந்த ஜாதகத்தில் இந்த லக்கணத்தில் இந்த நேரத்தில் இந்த வந்து இந்த ராசிகள் ரெண்டு ஒன்று சேர்ற இந்த க நேரத்தில் பிறக்கிற பெண் அப்படின்னு ஒரு கணிப்பு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கணிச்சு சொன்ன பொண்ணு தான் அவங்க. அவங்க நடிகைன்னு இவங்க அவங்க நடிகையே இல்லை, அப்போது நடிக்க வரல அவங்க. அம்மா தான் நடிகை. அது பெண்ணான்னு சொல்லும்போது அந்த பெண் யாருன்னு பார்த்தா அவருக்கு தெரிஞ்ச ஒரு நடிகையாக இருந்தாங்க. அவ்வளோ அப்படி தான். மற்றபடி அவங்களுக்கு வந்து அவங்க நடிகை யாருன்னு கிடையாது. அந்த அந்த இடத்துல வந்து அந்த நேரம், அந்த லக்கணம், அதை அது பொருந்தி வரக்கூடிய சூழல் எல்லாம் இருக்கணும். அப்போது தான் அவங்களுக்கு அப்படி தான் செலக்ட் பண்ணது. அது அப்படி தான் செலக்ட் பண்ணுவாங்க ஜோசியர்கள், அப்படி தான் செலக்ட் பண்ணி சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் அது நடந்தது. அது
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.